அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் தனுசு ராசி அன்பர்களுக்கான சுக்கிர பெயர்ச்சி பலன்களை தான் பார்க்க போறோம்.
டிஆர்பி எக்ஸாம் எழுதுகிற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன். எங்ககிட்ட தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாமில் பாஸ் பண்ண நோட்ஸ், பெஸ்டான நோட்ஸ் இருக்கு. டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு. ஆல் சிலபஸ்மே கவர் ஆகிருக்கு. எல்லா சிலபஸ்க்கும் வித் கொஸ்டின் பேங்கோட எங்க கிட்ட நோட்ஸ் இருக்கு. Educational psychology and general knowledge நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும். தேவைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. முக்கிய குறிப்பு, ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க.
பொதுவா சுகபோகத்தை தரக்கூடிய கிரகமான சுக்கிர பகவான், ஆண்களுக்கு கலத்தரக்காரகன்னு சொல்லக்கூடிய அந்த சுக்கிர பகவான் வரும் மார்ச் 8ஆம் தேதி சுக்கிரன் மகரமனையிலிருந்து பெயர்ச்சியாகி கும்பமனையில சஞ்சாரம் செய்ய இருக்கார். மீண்டும் ஏப்ரல் 1ஆம் தேதி அன்னைக்கு கும்பமனையிலிருந்து மீனமனைக்கு பெயர்ச்சியாவார். கிட்டத்தட்ட ஒரு 25 நாட்களுக்கு மகர வீட்டுல சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்ய போறார். இந்த 25 நாட்கள்ல சுக்கிர பகவான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பலன்கள் என்னங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் மூலம் 1 2 3 4ஆம் பாதங்கள், பூராடம் 1 2 3 4ஆம் பாதங்கள், உத்திராடம் 1ஆம் பாதத்தை உள்ளடக்கியது தனுசு ராசி. தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான். தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்க லாபஸ்தானமான 11ஆம் பாவகத்துக்கும் ருணரோக சத்ருஸ்தானமான 6ஆம் பாவகத்துக்கும் அதிபதியான சுக்கிர பகவான் கடந்த காலகட்டங்கள்ல தன குடும்ப வாக்குஸ்தானமான 2ஆம் பாவகத்துல சஞ்சாரம் செஞ்சுட்டு இருந்தார். இப்போ முயற்சி ஸ்தானமான 3ஆம் பாவகத்துல சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். சுக்கிர பகவான் தனிச்சு சஞ்சாரம் செய்யாம 2ஆம் பாவகத்துக்கும் 3ஆம் பாவகத்துக்கும் அதிபதியான ஆட்சி பலம் பெற்ற சனி பகவானோட சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். பாக்கிய தந்தை ஸ்தானமான 9ஆம் பாவகத்துக்கு அதிபதியான சூரிய பகவானும் வரும் 13ஆம் தேதி வரைக்கும் இந்த சனியோடையும் சுக்கிரனோடையும் சேர்க்கை பெற்று இருப்பார். 14ஆம் தேதிக்கு பிறகு சூரிய பகவான் சுகத்தாயார் ஸ்தானமான 4ஆம் பாவகத்துல சஞ்சாரம் செய்ய இருக்கார். கடந்த காலகட்டங்கள்ல 6ஆம் இடத்த அதிபதி தன குடும்ப வாக்குஸ்தானமான 2ஆம் பாவகத்துல சஞ்சாரம் செஞ்ச காரணத்தினால நிறைய பேருக்கு இந்த காலகட்டங்கள்ல தன வருமானத்துல நிறைய தொந்தரவுகள் இருந்திருக்கும், பொருளாதாரத்துல தடங்கல்கள் இருந்திருக்கும், பண கஷ்டம் நிறைய பேருக்கு இருந்திருக்கும். ஒரு சிலருக்கு கடன் தொந்தரவுகள் அதிகமாகி கடன்காரங்களை பார்த்து ஓடி ஒளியக்கூடிய சூழலை எல்லாம் கொடுத்திருக்கும். ஒரு சிலருக்கு குடும்பத்துல சண்டை சச்சரவுகள், பிரிவினைகள் இதையெல்லாம் அதிகப்படுத்தியிருக்கும். குடும்ப உறுப்பினர்களோட மனஸ்தாபங்கள் இதையெல்லாம் கொடுத்திருக்கும். ஒரு சிலருக்கு கண் பல் சம்பந்தமான ENT problem, மருத்துவ செலவுகள் அதிகப்படுத்தியிருக்கும். பொருளாதார ரீதியா ஒரு சிலர் அவசொல்லையெல்லாம் சந்திச்சிருப்பீங்க. உங்க பேச்சுனால நிறைய இடங்கள்ல உங்களுக்கு பிரச்சனைகள் வந்திருக்கும். நீங்க நல்லதா நினைச்சு பேசியிருப்பீங்க, ஆனா அதை மற்றவங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டு உங்க மேல ஏதாவது ஒரு பழி சொல் சொல்றது, உங்க மேல கோச்சுக்கிறது, இந்த மாதிரியான அமைப்புகளை எல்லாம் கடந்த காலகட்டங்கள்ல ஒரு சிலருக்கு கொடுத்திருக்கும். உங்க வாக்குனால உங்க பேச்சுனால பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணி மற்றவங்களுக்கு வாக்குறுதி கொடுத்து அதை காப்பாற்ற முடியாமல்லாம் ஒரு சிலருக்கு போயிருக்கும். இது மாதிரியான அமைப்புகள் எல்லாம் கடந்த காலகட்டங்கள்ல நிறைய பேர் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. ஆனா கவலைப்பட வேண்டாம், இந்த காலகட்டத்துல அது எல்லாம் மாறப்போகுதுங்கிறது தான் உண்மை.
கடந்த காலகட்டங்கள்ல நீங்க அனுபவிச்ச பிரச்சனைகள் எல்லாம் இந்த காலகட்டத்துல ஒரு முடிவுக்கு வரப்போதுங்கிறது தான் உண்மை. இந்த மூன்றாம் பாவகமான முயற்சி ஸ்தானத்துல சனி பகவானோட சேர்க்கை பெற்று சுக்கிர பகவான் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கொடுப்பாருங்கிறத பார்க்கும்போது நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல உடன் பிறந்தவர்களோட நல்ல பாண்டிங் உருவாகும், உறவினர்களோடையும் நல்ல பாண்டிங் பிறக்கும், நீண்ட தூர பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய அமைப்பு, சுற்றுலா பயணமோ ஆன்மீக பயணமோ இந்த மாதிரி பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய அமைப்புகளை எல்லாம் அதிகப்படுத்தும். அதே மாதிரி வசதி வாய்ப்புகள் மேம்படக்கூடிய அமைப்பு, புதிய லட்சியங்கள் உங்க மனசுல பிறக்கும். அதே மாதிரி எடுத்த காரியத்துல வெற்றி கிடைக்கும், முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும், எதையுமே உற்சாகமா செய்யக்கூடிய அமைப்பை அதிகப்படுத்தும். கவிதை, இலக்கியம், கலை சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஆனாலுமே மூன்றாம் இடம் சனிக்கும் புதனுக்கும் ஆகாது. அந்த விதத்துல ஆட்சி பலம் பெற்ற சனி பகவானோட சுக்கிரன் சேர்க்கை பெற்றிருக்கக்கூடிய அமைப்பு சில நேரங்கள்ல சுயநல புத்தி உங்களுக்கு அதிகரிக்கலாம். அதே மாதிரி பூர்வீகத்துல சில தொந்தரவுகளையும் ஒரு சிலருக்கு கொடுக்கலாம். காது சம்பந்தமான உபாதைகள் ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்துல அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால இது மாதிரியான விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிறது, பூர்வீக விஷயங்கள்ல கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது, இதெல்லாம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. மூன்றாம் பாவகமான முயற்சி ஸ்தானத்துல சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால கலைத்துறையில இருக்கவங்களுக்கும், சுற்றுலா சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும், வண்டி வாகனம் சம்பந்தமான தொழில் செய்யறவங்களுக்கும், உணவு சம்பந்தமான தொழில் செய்யறவங்களுக்கும், அழகு சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும், சின்னத்திரை சினிமா சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். எழுத்து சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கு, மிமிக்ரி பண்றவங்க, இந்த மாதிரியான துறைகள்ல இருக்கவங்களுக்கும் நல்ல பொருளாதார வரவு இருக்கும். குடும்பத்துல நல்ல வளர்ச்சி இருக்கும். நீங்க எடுத்த காரியத்துல வெற்றி கிடைக்கும், முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும், தைரிய வீரியம் அதிகரிக்கும். நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல சாஸ்திர ஞானம் அதிகரிக்கும், ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும், உங்க குரல் வளம் சிறப்பா இருக்கும். உங்க பேச்சினால நிறைய ஆதாயங்களை இந்த காலகட்டத்துல நீங்க பெறுவீங்க. நல்ல அறிவு இருக்கும், அறிவு கூர்மை, புத்தி கூர்மை இதெல்லாம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். லாபஸ்தானாதிபதி மூன்றாம் பாவகத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய அமைப்பு சகோதர வகையில உங்களுக்கு சகல விதமான ஆதாயங்களையும் கொடுக்கும். சகோதர உறவினர்களோட இதுவரைக்கும் கருத்து வேறுபாடுகளோ மனஸ்தாபங்களோ இருந்தது, இல்லை நீங்க பிரிஞ்சு இருந்தீங்கன்னா கூட இந்த காலகட்டத்துல உங்க மனஸ்தாபங்கள் எல்லாம் நீங்கி நீங்க உங்க பேச்சினால ஒருத்தருக்கு ஒருத்தர் உட்கார்ந்து பேசி அந்த பிரச்சனைகளை சரி செஞ்சு மீண்டும் ஒன்றிணையக்கூடிய அமைப்பு. சகோதர வகையில உங்களுக்கு நிறைய அனுகூலங்கள் இந்த காலகட்டத்துல கிடைக்கும். குடும்ப வாழ்க்கை சிறப்பா இருக்கும், அமைதியான குடும்ப வாழ்க்கை அமையும். உங்க முயற்சிகளால எதிலும் வெற்றி காணக்கூடிய அமைப்பு. மற்றவங்க செய்ய யோசிக்கக்கூடிய விஷயத்த கூட உங்களால முடியும், என்னால முடியும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டோட, ஒரு உத்வேகத்தோட கஷ்டமான வேலையை கூட ரொம்ப ஈஸியா செஞ்சு முடிக்கக்கூடிய அமைப்பை இந்த காலகட்டம் உங்களுக்கு நிச்சயமா கொடுக்கும். ஆனாலுமே ஆறாம் பாவகத்து அதிபதியும் அதே சுக்கிர பகவான். அவர் முயற்சி ஸ்தானமான மூன்றாம் பாவகத்துல சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால சகோதர உறவுகளோட சில நேரங்கள்ல கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சிலர் சகோதர உறவுகளுக்காக நீங்க கடன் வாங்க வேண்டிய சூழலையோ, இல்ல உங்க சகோதரனோ சகோதரியோ வாங்கின கடனை நீங்க கட்டக்கூடிய அமைப்புகளையோ, இல்ல அவங்களுக்காக கடன் வாங்கி கொடுக்கக்கூடிய சூழலையோ உண்டாக்கலாம். ஒரு சிலருக்கு ENT problem கொடுக்கலாம். ஒரு சிலருக்கு கைவிரல்ல காயம் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சிலருக்கு பக்கத்து வீட்டுக்காரங்களோட சண்டை சச்சரவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சிலருக்கு சுகபோகத்துல தடங்கல்கள் உண்டாகலாம். ஒரு சிலருக்கு மாணவர்களுக்கு கல்வியில ஆர்வம் சற்று குறையலாம். ஒரு சிலருக்கு தாயுடைய உடல் நலத்துல பாதிப்புகள் உண்டாகலாம். தாயோட கருத்து வேறுபாடுகள் உண்டாகலாம். ஒரு சிலருக்கு இடமாற்றங்கள் கொடுக்கலாம். அது வீடு மாற்றமா இருக்கலாம். ஒரு சிலருக்கு வேலை காரணமா இடமாற்றம் இருக்கலாம். பிறந்த இடத்தை விட்டு வெளியே செல்லக்கூடிய அமைப்பை ஒரு சிலருக்கு கொடுக்கும். ஒரு சிலர் வாடகை வீட்டுக்கு மாற வேண்டிய சூழல், வேற ஒரு வீடு மாற வேண்டிய சூழல், இதையெல்லாம் கொடுக்கலாம். உங்க முயற்சிகள்ல சிறிது தடங்கல்கள் உண்டாகலாம். வெற்றிகள் கிடைக்கிறதுல சற்று தடங்கல்கள் கொடுக்கலாம். ஒரு முறை முயற்சி செஞ்சு முடிய வேண்டிய வேலை 2-3 முறை முயற்சி செஞ்சா மட்டும்தான் முடியக்கூடிய சூழலை ஒரு சில நேரங்கள்ல கொடுக்கலாம்ங்கிறதுனால முயற்சிகளை கொஞ்சம் அதிகப்படுத்தணும். எதுலையுமே சிந்திச்சு செயல்படணும். அடுத்தவங்களுக்கு ஜாமீன் கையெழுத்து போடுறது, அடுத்தவங்களுக்கு முன்னின்னு பணம் வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயங்களை செய்யறதுனால சில நேரங்கள்ல நீங்க சிக்கல்ல மாட்டிப்பீங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. யாருக்கும் முன்னின்னு பணம் வாங்கி கொடுக்காதீங்க. நீங்களும் கடன் வாங்க வேண்டாம், மற்றவங்களுக்கும் கடன் கொடுக்க வேண்டாம். முடிஞ்ச வரைக்கும் உங்க பணிகள்ல மட்டும் கவனம் செலுத்த பாருங்க. பொருளாதாரம்ங்கிறது இந்த காலகட்டத்துல சிறப்பா இருக்கும். பணவரவு சிறப்பா இருக்கும். ஆனாலுமே அந்த பணத்தை தக்க வச்சுக்க முடியாத சூழல் உண்டாகலாம்ங்கிறதுனால உங்க பணத்தை யார்கிட்டையும் கொடுக்காதீங்க. ஒரு சிலர் ஆசை வார்த்தை காட்டலாம். இந்த காலகட்டங்கள்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணா ₹1 போட்டீங்கன்னா 10 ரூபாவா திரும்ப எடுக்கலாம். அந்த மாதிரி சில நேரங்கள்ல ஆசை வார்த்தை காட்டலாம். எங்கேயும் மயங்கி ஏமாறாதீங்க. ஏன்னா ஒருவேளை நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா உங்கள் பணம் திரும்ப வராமல் நீங்கள் ஏமாற்றப்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கிறதுனால பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும் சமயத்தில் ரொம்ப கவனம் தேவை. எதிலுமே ஒரு முறைக்கு இருமுறை சிந்திச்சு செயல்படுறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது. பொருளாதார வரவு, பண வரவுங்கிறது இந்த காலகட்டத்தில் இருந்தாலுமே சில தொந்தரவுகளும் இந்த பணத்தினால உங்களுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால பணத்தை கவனமாக பத்திரமா பாதுகாத்துக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி ஒரு சிலருக்கு சர்க்கரை வியாதி, ஒரு சிலருக்கு சிறுநீரகம் சம்பந்தமான உபாதைகள், ஒரு சிலருக்கு அடிவயிறு சார்ந்த உபாதைகள், இதெல்லாம் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கிறதுனால உடல் நலத்திலையும் சற்று கவனமா இருந்துக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது. சுக்கிரனால இன்னமும் சிறப்பு பலன்கள் கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதத்துல வரக்கூடிய அனைத்து வெள்ளிக்கிழமை தினங்கள்லையும் சுக்கிரஹோரை நேரத்துல வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில 6 மணில இருந்து 7 மணி வரைக்கும் சுக்கிரஹோரை நேரம் வரும். மதியம் 1 மணில இருந்து 2 மணி வரைக்கும் சுக்கிரஹோரை வரும். இரவு 8 மணில இருந்து 9 மணி வரைக்கும் சுக்கிரஹோரை வரும். பெரும்பாலும் மதியம் 1 மணில இருந்து 2 மணி வரை இந்த காலகட்டம் சுக்கிரஹோரையா இருந்தாலும் இந்த காலகட்டத்துல நடை சாத்தி இருப்பாங்க. அதனால காலை 6 to 7 அல்லது இரவு 8 to 9 இந்த நேரத்துல சுக்கிரஹோரை நேரத்துல வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மகாலட்சுமி தாயாருக்கு வெள்ளை நிறத்துல ஏதாவது ஒரு மலர் சூட்டி நெய் தீபம் ஏற்றி கூடவே லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு செய்யறது மூலமா செல்வம் பெருகும், எடுத்த காரியத்துல வெற்றி கிடைக்கும். முடிஞ்சா லக்ஷ்மி நரசிம்மருக்கு உங்களால முடிஞ்ச ஏதாவது ஒரு அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுக்கறது கூடுதல் விசேஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.